நம்ம நாகர்கோவில் Marthandam ல நாங்கள் Parotta சாப்பிட போன இடம் தான். வழக்கம் போல் Night ஆனாலே நான் என் Friends எல்லாம் சாப்பிட கிளம்பிடுவோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது ஹோட்டலில் புதுசாக ட்ரை பண்ணலாம் தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். என்னடா கிளம்புறோம்னு சொல்லிட்டு ஓரமாக நிற்க தானே பார்க்கிங்க. நம்ம ஒரு பிளான் பண்ணால் ஆண்டவன் ஒரு பிளான் பண்ணுவான். போயிட்டு இருக்கும்போது பாதி வழியில் மழை சரியான அடி அடிச்சுட்டு,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்புறம் மழை பெய்கிற வரைக்கும் நான் என் Friends எல்லாம் ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு மழை நின்னோடனே கிளம்பிட்டோம். ஃபைனலி நம்ம ஒரு ரெண்டு ஸ்பாட்டுக்கு கரெக்டாக வந்துட்டோம். நம்ம நாகர்கோவில் Marthandam ல ரொம்பவே ஃபேமஸாக பேசப்படுற இந்த Parottahutக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அவங்க ஷாப்குள்ளே என்ட்ரு ஆனோடனே அவங்க இன்டீரியர் லுக்கு நீட் அண்ட் க்ளீனாக என்னதான் சின்ன இடமா இருந்தாலும் பர்ஃபெக்டாக வச்சுருந்தாங்க. இங்கே அவங்க எல்லா வெரைட்டியான பரோட்டாவும் ஒரே கடையில் கொடுக்கன்னு சொன்னனால தான் நாங்கள் ட்ரை பண்ணலாம்னு வந்திருந்தோம். இங்கே அவங்க கிளி Parotta, keema Parotta, Ceylon Parotta, bun Parotta, நூல் Parotta, Chicken ஸ்டஃப்டு பரோட்டான்ட்டு நிறைய Variety வச்சுருந்தாங்க. கூடவே அவங்க பரோட்டாக்கு நிறைய வெரைட்டியான சிக்கனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாங்கள் போனோடனே அங்கே இருக்க எல்லா பரோட்டாலையும் ஒவ்வொன்றும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் நான் என் Friends லாம் அதெல்லாம் கரெக்டாக ஷேர் பண்ணிட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையை சொல்லணும்னா அவங்க டேஸ்ட் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. எல்லா டேஸ்ட்டுமே எதுவுமே குறை சொல்கிற மாதிரியே இல்லை. அவங்க கிளி பரோட்டாவுமே நல்ல ஒரு வாழையில செமையாக ஸ்டஃப் பண்ணி உள்ளே எல்லாம் வேக வச்சு வேறு லெவல் டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அவங்க ஒவ்வொரு பரோட்டாவும் மேக் பண்ணும்போது அந்த ப்ராசஸை பார்க்கும்போது உண்மையே செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஃபேவரட்னா அவங்க கீமா பரோட்டாவை தான் நான் சொல்லுவேன். அவங்க சிக்கனும் ஆம்லெட்டையும் ரெண்டுத்தையும் ஸ்டஃப் பண்ணி வாயில சாப்பிடும்போது உண்மையே டேஸ்ட்டு வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே கொடுக்குற காசுக்கு ஒருத்தனே சொல்லுவேன். அப்புறம் நான் என் Friends லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்களும் Marthandam பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Parottahutஐ விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்லாம் பக்காவாக இருந்துச்சு. அப்புறம் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம Entertainer Guyஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.